வணக்கம் நண்பர்களே, நீங்களே எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்மளுடைய தென்னந்தோப்பில் நுண்ணூட்டம் கட்டுவதற்கு திரு சதீஷ்குமார், ரெண்டாவது நந்து, இவங்க வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்காங்க. நம்முடைய தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளாக இருக்குங்க. அதாவது பென்சில் முனை நோய் இருக்குங்க, ஸ்டெம் ப்ளீடிங் இருக்குது, வேர்களெல்லாம் வந்து ஒரு சில தென்னை மரத்துலலாம் வந்து செத்து போச்சு. ரெண்டாவது வந்து மட்டை சரியுதுங்க, குளம் முறிஞ்சு விழுகுது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையான காரணமே வந்து நுண்ணூட்ட பற்றாக்குறை தாங்க. ஸோ இது வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதீஷுங்க, இப்போ குறைஞ்ச வச்சா எத்தனை மரம் தான் போய் கட்டி கொடுப்பீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னாங்க ஒரு இரநூறுல இருந்துங்க ஒரு ரெண்டாயிரம் மர மரத்து வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோமுங்க.
சரிங்க. இப்போது ஒரு மரத்துக்கு நம்ம வீடியோவோட பிகினிங்லேயே நம்ம சொல்லிடலாம், மைக்ரோ நியூட்ரிஷன் நம்ம கட்டணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கு எவ்வளோ செலவாகுது?
சார் மைக்ரோ நியூட்ரிஷன் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மரத்தினுடைய அதை வந்து நோய் தகுந்த அப்படி தான் நாங்கள் கட்டி கொடுத்துருக்குறோமுங்க.
சரிங்க
இவ்வளவு அப்படின்ட்டு கிடையாதுங்க.
சரிங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னாங்க.
அதாவது தோப்புல வந்து நல்லா இருக்குது, அது மேலும் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா.
ஆமாங்க, மேலும் நல்லா இருக்கும்னு நினச்சாங்கன்னாங்க நாற்பதுலேருந்துங்க ஐம்பது ச வீதம் நாங்கள் அதை அந்த மைக்ரோநெட் போட்டு கட்டி கொடுத்துருக்குறோங்க.
சரிங்க. நாற்பது ஐம்பதுனா ரூபாய்ங்களா இல்லை?
அம் இல்லை இல்லைங்க சார், டானிக்கோட மெஷர்மெண்ட்டுங்க, அளவுங்க.
ஓ, டானிக்கோட அளவு. சரிங்க சரிங்க. ஆ சரிங்க
அது அளவுங்க சார், அளவுங்க. அந்த அளவு பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ஐம்பது ப்ளஸ் ஐம்பது தண்ணிங்க.
சரிங்க
டைல்யூட் பார்த்தீங்கன்னா ஐம்பது தண்ணிங்க, மைக்ரோநெட் ஐம்பதுங்க. மொத்தம் நூறு எம்எல் போட்டுங்க ஒரு மரத்துக்கு நாங்கள் கட்டி கொடுத்துக்கிறோமுங்க.
சரிங்க. ஒரு மரத்துக்கு வந்து நூறு எம்எல்.
ஆமாங்க சார், நூறு எம்எல் போட்டு கட்டி கட்டி கொடுத்துக்கிறோங்க சார்.
சரிங்க. இப்போ உங்களோட பேச்சிலே வர, இப்போ நூறு எம்எல் வந்து நீங்கள் கட்டி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ என்ன பிராண்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
சார் நம்ம பிராண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பூரா ரா மெட்டீரியலுங்க.
சரிங்க.
எம்என் தேர்ட்டின் அப்படிங்கிறத பதிமூணு வகை நுண்ணூட்டம் வந்து நாங்கள் அதில் ஆட் பண்ணிங்க உள்ளடக்கமானதுங்க.
உள்ளடக்கமானது. ஆ சரிங்க
அந்த எம்என் தேர்ட்டிங்கிற பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு உண்டான பேசிக் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் என்னென்ன அதிகபட்சமாக உங்களுக்கு அந்த நோய் தாக்குதல் வருதுங்களோ அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் வந்து நம்ம எல்லா எல்லா மைக்ரோன்ட் வந்து ஆட் பண்ணிங்க தென்னை மரத்துக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்க. சரி சரிங்க சரிங்க.
இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை வருதுங்களோ அனைத்து விதமான பிரச்சனையும் இது வந்து எம்என் தேர்ட்டின் சால்வ் பண்ணி கொடுக்குதுங்க.
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து நோய் தீர்வு, ரெண்டாவது வந்து சப்ளிமெண்ட்டு.
ஆ சப்ளிமெண்ட் மாதிரிங்க சார்.
சரிங்க
நம்ம அந்த எம்என் தேர்ட்டின் மைக்ரோன்ட்டுங்கிறத பார்த்தீங்கன்னாங்க தென்னை மரத்தில் வந்து சாறு விடுத்தல், சருகு நோய்ங்க, வாடல் நோய்ங்க, இலைக்கருகளுங்க, கேரளா வில்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த அந்த மாதிரி பிரச்சனைங்க, வேரல்கள் பிரச்சனைங்க, ஈல்டு கம்மியாக இருக்கிறதுங்க, காய்ப்பு திறன் கம்மி கம்மியாக இருக்கிறதுங்க சொல்லுவாங்க.
சரிங்க. ஆ சரிங்க. ம் ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இரியஃபெக்ட் ப்ராப்ளங்க, குரம்புதல் பிரச்சனைங்க.
ம்
தென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பச்சை குறைபாடு அதிகமாக கா காணப்படுங்க, மஞ்சள் அடிச்சிருங்க.
மஞ்சள் அடிச்சிடும்.
அது அதனுடைய வே அதுக்கு நம்ம சேர்த்து டானிக் கட்டி கொடுத்துக்குறோங்க.
ம்
நம்ம அந்த எம்என் தேர்ட்டினாலே தென்னை மரத்துக்கு டோட்டலாக எல்லா நோய்களுக்கும் தீர்வுங்க சார் இதுங்க.
ம் ம் ஓ ரைட்டுங்க. சரிங்க. ஆ ரைட்டு. இப்போ வந்து நீங்கள் அந்த என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிற சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு மரத்துக்கு கட்டி கொடுக்கறதுக்கு மட்டும், இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து நான் வாங்கி தரேன் நீ கட்டி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அவங்களுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க ஒரு மரத்துக்கு?
மருந்து கட்டி கொடுக்குற நான் நானே வாங்கி தர்றேன் தம்பி, நீங்கள் வந்து கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அழைப்பு வந்துச்சுன்னாங்க.
ஆ ம் சரிங்க.
நாங்கள் வந்து மரத்துக்கு வந்து இந்த ஏரியா அவினாசிங்க, டோட்டலாக எந்த ஏரியா, அதாவது பொள்ளாச்சி விட்டு முப்பது கிலோமீட்டருக்கு அவுட்டரில் வந்தாலே எங்களுக்கு பதினஞ்சு ரூபா கட்டுக்கூலிங்க சார்.
ம் ம்
இந்த பதினஞ்சு ரூபா கட்டுக்கூலிங்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்ற செலவுங்க, பெட்ரோல் செலவு, கவர்மெண்ட் செலவு எல்லாம் உள்ளடக்குங்க.
சரிங்க. ஆ. ஓ, எல்லாம் உங்களுது.
ஆ எல்லாம் எங்களோடதுங்க. இந்த பாஞ்சு ரூபா செலவுங்க.
சரிங்க.
காட்டுக்காரர் வந்து எங்களுக்கு எதுவுமே வந்து பண்ண வேண்டியது கிடையாதுங்க.
கொடுக்க வேண்டியதில்லை. சரிங்க.
அவங்க மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க சார்.
சரிங்க. சரி, நீங்களே மருந்து போட்டு கட்டி கொடுக்கணும் அப்படின்னா?
நாங்களே மருந்து போட்டு கட்டி கொடுக்கணும்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இதில் வந்து நாங்களே கட்டி தர்றோங்க, நாங்களே கொண்டு வந்து பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லி போட்டுங்க. சில நபர்கள் குறிப்பிட்டு சொல்லிங்க, பொதுவாக சொல்கிறேன், நாங்களே கட்டி தர போட்டு லூஸ் கேனில் கட்டி தர்றாங்க.
சரிங்க. ஆ ஆ.
லூஸ் கேனில் கட்டி தர்றாங்கன்னா அவங்க என்ன ஆட் பண்ணுறாங்க, எப்படி ஆட் பண்ணுறாங்க, என்ன கொள்ளளவில் வந்து மெஷர்மெண்ட்டில் வந்து பண்ணுறாங்க அம்மா அப்படிங்கிற வந்து ஒரு தப்பான விஷயமா வந்து போயிட்டுருக்குன்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் ம். ம் ம். ம்.
அதனால் வந்து நம்ம பண்ணுறதை பார்த்து பார்த்தீங்கன்னா ஆ அந்த மாதிரினும் கூட வச்சுக்கலாங்க சார்.
சரிங்க. அதாவது கண் துடைப்புக்கு வந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா? சரிங்க. ஓகே.
எங்களுடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சீல்டோடங்க, சீல்டோடங்க, அது க என்னென்ன ரேஷியோவில் கொடுக்குறாங்க, என்னென்ன க கண்டென்ட்டுங்க, அந்த கண்டென்ட் வந்து மரத்துகளுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட் பண்ணுது, பயனடையுதுங்க அப்படிங்கிற வந்து நான் முழுக்க முழுக்க நாங்கள் இப்போ அதில் கேட்லாக் போட்டு எடுத்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க. ஆ ஆ. ம். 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 அதாவது அந்த கேனை வந்து சீல் உடைக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க, ஒவ்வொரு ஃபார்ம் வரதுக்கு முன்னாடியே காமிச்சிருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் can எடுத்து வந்துருக்கீங்க.
ம்
அதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து எவ்வளோ போட்டிருக்கீங்க அதில்?
எம்ஆர்பி பிரைஸ் நாலாயிரத்தி எழுநூறுவா போட்டிருக்குங்க சார்.
நாலாயிரத்தி எழுநூறுவா போட்டிருக்குதுங்க.
ஆமாங்க. நம்ம பண்ணுற பார்த்தீங்கன்னா லிட்டர் வந்து நானூறுரூவாங்க.
சரிங்க. லிட்டரு நானூறுரூவா.
ஆமாங்க. நீங்கள் இந்த நிறையா ப்ராடக்ட் வந்துட்டுருக்குங்க.
சரிங்க. ம் ம் ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஆறு எம் ஆறு கண்டென்ட்டு ஏழு கண்டென்ட் இந்த மாதிரி தான் போய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
சரி.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வகை நுண்ணூட்டம் வந்து
சரிங்க. கொஞ்சம் சொல்ல முடியுங்களா என்னென்னு?
ஜிங்குங்க, மேக்னஸு, மாங்கனீஸு, காப்பர் சல்பேட்டு, யூரியாங்க, பொட்டாசு, நைட்ரஜன், பாஸ்பரஸுங்க, மாலிபட்டினங்க, அமினோ அமிலங்க, சிட்ரிக் ஆசிட்டு, மா மாலிபட்டினங்க, இந்த மாதிரி பதிமூணு வகை நுண்ணூட்டம் இருக்குங்க சார்.
ம் ம். ஆ ஆ. ம்.
நீங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோங்க சார்.
சரிங்க சரிங்க.
இதுலைங்க.
ஓகே ஓகே. அதாவது அந்த மொத்த கேனில் வந்து எல்லாமே வந்து உள்ளடக்கியே வந்துடும்.
ஆமாங்க. தென்னை தென்னம்.
சரிங்க. இப்போ தோராயமாக இப்போ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கட்டுக்கூலி அப்படிங்கிறது பத்து ரூபாய் பா பாஞ்சு ரூபாய்ன்னு சொல்லிட்டீங்க.
ம்
இப்போது ஒரு மரத்துக்கு நூறு எம்எல் போடணும்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
ஐம்பது எம்எல் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸு, ஐம்பது எம்எல் வந்து வாட்ரு, ரெண்டு சேர்ந்தா நூறு எம்எல்.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ இதோட காஸ்ட் எவ்வளோ வருது? ஏன்னா இப்போ ஒருத்தர் உங்களுக்கு கூப்பிட்றாரு, ஒரு இரநூறு மரம் இருக்குது அப்படின்னா உங்களை கூப்பிட்டா நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? இது ஒன்றும் மறைப்பு ஒன்றும் மறைச்சி வைக்கணுங்கிற அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமாங்க சார். இல்லை அப்படியெல்லாம் கிடையாதுங்க சார்.
சரி சரிங்க. அதனால தான் கேட்குறேன்.
ஆமாங்க
ஒரு மரத்துக்கு வந்து கட்டுக்கூலி பாஞ்சு ரூபாய்னு ஆகிப்போச்சு. மைக்ரோ நியூட்ரியன்ஸுக்கு எவ்வளோ வருது?
சார். மைக்ரோநெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்துக்கு வந்து கம்பல்சரி ஐம்பது எம்எல் நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல் வரைக்கும் நம்ம கொடுக்குறோங்க.
ம் ம். சரிங்க
எனக்கு பத்து எம்எல் அதிகமாக கொடுக்குறதுனால மரம் ஒன்றும் மரம் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்க போகுதுங்க.
சரிங்க. ஓகே. ம்
ஏன்னா அந்த இது கொடுக்குற மாலையை பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எல் மைக்ரோநியூட்ரியன் டானிக்குங்க, ப்ளஸ் ஐம்பது எம்எல் டைலூட் பண்ணுறதுக்கு வந்து தண்ணிங்க.
ம். ஓகே
ஒரு மரத்துக்கு நூறு எம்எல் சதவீதம் தான் கொடுக்குறோங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா டானிக் ரேட் வந்து இரு இருபது ரூபா சார்ஜ் போட்டு பண்ணுறேங்க.
இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஓகே.
அப்போ வந்து ஒரு மரத்துக்கு வந்து தோராயமாக ஒரு முப்பத்தஞ்சு ரூபா எதிர்பார்க்கலாம்.
முப்பத்தஞ்சுலேருந்து முப்பது ரூபாய்க்கு வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க சார்.
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு
ஆ அந்த முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எதிர்பார்க்கலாங்க சார்.
எதிர்பார்க்கலாம். ஓகே ஓகே.
ஆமாங்க.
எதுக்காக இது கேட்குறேன் அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்குறேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நம்ம ஃபார்மர்ஸ் அப்படின்னா ஒரு நூறு மரம் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க சார். ம் ம்.
அப்போ வந்து ஒரு மரத்துக்கு நீங்கள் முப்பது டு முப்பத்தஞ்சுனா நூறு மரத்துக்கு ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாயோட வேலை முடிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்கள் நீங்களே சொல்லிட்டீங்க, நான் வந்து போக்குவரத்து செலவு, ரெண்டாவது வந்து டிஃபன் ஐட்டம் இந்த மாதிரி எதுவும் கேட்க மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன், நானே பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். எல்லாமே நாங்களே பார்த்துக்குவோங்க சார்.
சரி, ரைட்.
ஆமாங்க சார்.
இது வந்து இப்போது இந்த இந்த இடத்துல வந்து தெளிவுபடுத்திட்டோம், இவ்வளோ ப்ரைஸிங் அப்படிங்கிறது தெளிவுபடுத்திட்டோம்.
ஆமாங்க.
அடுத்தது இந்த பென்சில் முனை நோய் வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு எவ்வளோ ஆகுங்க? இப்போ நாலு மரம் இருக்குது, அந்த நாலு மரத்தை நான் அறுத்து போடலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
அதனால் வந்துட்டு ஒரு ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் அதுக்கு வந்து டபுள் டோஸ் கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க.
பென்சில் முனை நோய்க்கு வந்துட்டு ரெக்கவர் பண்ண முடியுமா இல்லை முடியாதா அப்படிங்கிற தெளிவாக சொல்லுங்கள்.
சரி சொல்லுங்கள் சார். பார்த்தீங்கன்னாங்க சார், நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபார்ம் இல்லைங்க, ரெண்டு ஃபார்ம் இல்லைங்க, ஒரு ஒரு ரெண்டாயிரம் ஃபார்ம் நான் ஒர்க் பண்ணி கொடுத்துக்குறேங்க.
சரிங்க. Okay okay.
But என்ன என்ன சொ என்ன கேட்டிங்கன்னா, இந்த இந்த மரத்துலேங்க நிறையா தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பென்சில் டாப் அப்படிங்கிற மரங்கள் நிறையா இருக்குதுங்க.
ம் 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 ம்
பென்சில் முனை நோய்ங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நெத்தோட சம்மந்தப்பட்ட பிரச்சனை தானுங்க.
சரி
மைக்ரோ நியூட்ரிஷன் ப்ராப்ளம் கிடையாதுங்க.
சரி.
ஆனால் ஒரு ஒரு விதமான மரம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே உரம் நல்ல முறையை உரம் கொடுத்துங்க, நல்ல முறையை டானிக் கட்டி அதுக்கு தகுந்தாப்படி மருந்து கட்டிட்டு வந்தாங்க.
ம் ம் ம்
அது வந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க.
மீண்டு வர்றதுக்கு ஆனால் வந்து சுலபமாக மீண்டு வராது, வருஷ கணக்கில் ஆகும்.
ஆமாங்க. சுலபம் மீண்டு வராதுங்க. நம்ம அது க துல்லியமாக பராமரிச்சோம்னா அது மீண்டு கொண்டு வரலாங்க.
ம்
ஏதோ அதில் காய்க்கிறத காய்க்குங்க. அது வந்து ரெண்டு காய் மூணு காய்ங்கிறதுங்க ஏதோ ஒரு பத்து காய் வர அளவுக்காக ஆனால் ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கணுங்க.
ம் ரெண்டு காய் மூணு காய் வருதுங்க குலைக்கு. ம்
மரம் இல்லைன்னா நமக்கு அதை செட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சதுனாங்க அந்த மரத்தை வெட்டிட்டுங்க நம்ம வேறு நெத்து போட்டு நம்ம.
ம் வேறு மரத்தை வச்சிடலாம். ரைட்டுங்க. நான் இதை தான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன். அதாவது நம்ம வந்து நம்ம ஏதோ ஒன்று வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு விவசாயிகளுக்கு வந்து தவறான தகவல் கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம உரம் போடுங்க அது சரியாயிரும், நம்ம மருந்து கட்டு நூறு எம்எல் மருந்து கட்டுங்க அந்த மரம் காப்பாற்றிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிடக்கூடாது.
ஆமாங்க சார். ஆமாங்க. ம். ஆமாங்க சார்.
நம்ம வந்து நம்ம வந்து சொல்கிறதே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தெளிவாக இருக்கிற மரம் கீழே போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம மருந்து கட்டுறோம்.
அது
அதை வந்து தெளிவாக இருந்துக்கணும், மக்கள் வந்து தெளிவாக இருக்கணும்.
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
சரிங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டை சரியறதை பற்றி சொல்லுங்கள். மட்டை சரியும் இல்லையா?
சார். மட்டை சடிச்சலுங்கிறது பார்த்தீங்கன்னாங்க, இப்போது மட்டை சடிச்சல் எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா வந்து போரான் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த போரான் கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்து நம்ம எலும்பில் வந்து கால்சியம் சத்து குறைபாடு இருந்துச்சுன்னாங்க அது எப்படி வந்து ஸ்ட்ராங் இல்லாமல் வந்து இருக்குதுங்களோ அது மாதிரி தான் மட்டைக்கு வந்து போரானுங்கிற ஒரு கண்டென்ட் வந்து மிகவும் வந்து இம்பார்ட்டண்ட்டுங்க, முக்கியத்துவங்க.
ம் ரொம்ப உடஞ்சி போயிடும். ஆமாம். ம் சரிங்க. ம் ம்
அது நம்ம போரான் கண்டென்ட் வந்து நம்ம மைக்ரோநியூட்ரியன்ட் சேர்த்து கொடுத்தோம்னாங்க மட்டை சடுதல் வந்து வராதுங்க.
வராதுன்னா இப்போ ஆல்ரெடி தொங்கிட்டு இருக்கிறது ரெடியாக இருக்கு, ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆமாங்க. தொங்கிட்டு இருக்கிறது வந்து எப்போ போல் வந்து போரான் கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால தொங்கிட்டு இருக்குதுங்க.
ம்
நம்ம வந்து போரான் வந்து நம்ம கொடுத்துட்டு பண்ணாங்க நாளடைவில் அது அது வளர்ச்சி அடைகிற அந்த மட்டை இல்லைங்க, அது தொங்கல் விழுகாதுங்க.
ம் ம் அடுத்த வர மட்டைகள் வந்து தொங்கல் விழுகாது.
ஆ வ வ வளராதுங்க, வராதுங்க சார், வராதுங்க.
அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகும். சரி சரிங்க. அடுத்தது குளம் முறிஞ்சு உழுகிறது வந்து மைக்ரோ நியூட்ரிஷன் கம்ப்ளைண்ட்னால வந்து குளம் முறிஞ்சு உழுகுதா? நிறைய காரணம் இருக்கலாம். இது வந்து ஜெனட்டிக்காகவே வருமா? ஏன்னா ஒரு சில மரத்தில் வந்து மட்டை நிறையா இருக்குது, மட்டை வந்து மேல் நோக்கியும் இருக்கும், அதில் வந்து அழகாக குளம் வந்து லோட் ஆகிக்கும்.
ஆமாங்க.
ஒரு சில மரத்தில் வந்து மட்டை ரொம்ப கம்மியாக இருக்கும், அந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கிட்டு தெரியும்.
ம் ம். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க, இது எப்படி சரி பண்ணலாம்?
ஆமாம் ஆமாங்க சார். வந்து இப்போ நல்ல முறையாக காப்பு போடு குழம்புல கம்ப்ளைண்ட் பற்றி கேட்டுக்கிறீங்க நீங்கள்.
சரிங்க
அது வந்து ஒரு போரான் கம்ப்ளைண்ட் தானுங்க.
சரிங்க. ஓ,
கொ குளமுறதுக்கு வந்து காய்களை வந்து தாங்கி பிடிக்கணும்னாங்க.
சக்தி இல்லை. ஆ
அந்த சக்தி இல்லாமல் இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா போரான் கம்ப்ளைண்ட்டுங்க.
ம்
அந்த போரான் கம்ப்ளைண்ட்டு நம்ம வந்து போ நம்ம போரான் வந்து கொடுத்துட்டு பண்ணாலே கூட போரான் சாயிலும் அப்ளிகேஷனாக கொடுக்கலாங்க, இல்லை மைக்ரோன்ட்டாக கொடுக்கலாங்க.
ம் ம் ம்
அது கொடுத்தோம்னாங்க அது காம்பில் வந்து நல்லா போரான் சத்து சேவ் ஆனால அது நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்குங்க.
ம் ம் ம்
அப்போ கொலை கொலையில் வந்து எவ்வளோ காய்கள் வந்து பிடிச்சாலும் கூட அது தாங்கிறதுக்கு உண்டான சக்தி அது கிடைக்குங்க.
ம் ம் சரிங்க சரிங்க.
இவ்வளோதான் சார் விஷயங்க. ஆமாங்க.
அருமைங்க.
ம்.
சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்துட்டோமுங்க. ஆஃப் the ரெக்கார்டில் வந்துட்டு அவர் நிறைய பேசினார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா முன்னாடி கொஞ்சம் ஹிஸ்டேட்டாக இருக்கார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கருத்தை என்னோட கருத்தை நான் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணிடுறேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தென்னை மரத்துக்கு வந்து நுண்ணூட்டம் கட்டுவதற்கு அதிகபட்சமாக முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம வந்து ஒரு ஃபார்மராகிய நம்ம வந்து நம்மளோட பார்வையிலேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு தென்னைக்கு மூன்று தேங்காய் அளவு தான் வந்து நம்ம வந்து அதுக்கு செலவிட போகிறோம். நீங்கள் வந்து இவர் தான் கூப்பிட்டு கட்டணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த சர்க்கிளில் இருந்து அவர் ஃபோன் நம்பர் தர நீங்கள் டேரெக்டாக அவர் கூப்பிட்டு கேட்டிங்க. இல்லை உங்கள் ஊரில் யாராவது நல்ல நுண்ணூட்டம், அதாவது நல்ல ஒரு பேக்கேஜாக வாங்கி அவங்க பண்ணி தராங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவங்களையும் கூட கூப்பிட்டு கட்டிக்கலாம். இது வந்து பொதுப்படையாக தான் நாங்கள் பேசுகிறோம். இப்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வந்து நீங்கள் ஒரு மரத்துக்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா குரம்பை உதிரதை வந்து நிறுத்தினாலே உங்களுக்கு வந்துட்டு அது ரெட்டைப்பு லாபம் தானுங்க. ஏன்னா ஒரு மூணு காய் தான் செலவு பண்ண போகிறீங்க. ஒரு கொலையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது காய் இருக்குது. பிடிச்ச காய் எத்தனையுமே தேங்காயாக மாறிச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு லாபம் தான். ஏன்னா தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பத்து ரூபாய்க்கு விற்றுது, இன்றைக்கும் அதே பத்து ரூபாய்க்கு தான் விற்கிது. ஆனால் செலவினங்கள் எந்த அளவுக்கு கூடி போயிருச்சு அப்படின்னு நான் சொல்லணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அதனால் நம்ம வந்து ஈல்டை பெருக்கினா தான் நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு ஓரளவுக்கு லாபமாக இருக்குது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தென்னைக்கு வந்து பேரூட்டம் கொடுக்கணும், நுண்ணூட்டம் கொடுக்கணும், தண்ணி கட்டணும், வருடத்துக்கு ஒருக்கா மோட்டர் செலவு, ரெண்டாவது பராமரிப்பு செலவு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட செலவு போயிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு தென்னந்தோப்பு லாபகரமாக கொண்டு போக கொண்டு வரணும் அப்படின்னா தென்னைக்கு வந்து நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா நுண்ணூட்டம் கண்டிப்பாக தேவை. சரிங்களா? அது நான் சொல்லணுங்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பேரோட்டம் நுண்ணூட்டம் இது வந்து கரெக்டான ஒரு பீரியாடிக்கலாக நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தான் ஈல்டை அதிகமானா தான் இந்த தென்னையில் வந்துட்டு நம்ம ஜெயிக்க முடியும். இது வந்து என்னுடைய கருத்துங்க. சரிங்க நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றி. Thank you.